ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். அன்பு நண்பர்களுக்கு உங்கள் ரங்கமணியின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்று ஜோதிடமும் திருமணமும் என்ற தொடரில் பாகம் 2 தோஷங்களை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். எனது வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்பதையும் கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் நான் போடும் வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போது தலைப்பிற்குள் செல்லலாம் வாருங்கள். ஜாதகத்தில் உள்ள நவ கிரகங்களில் ராகு, கேது, சனி, செவ்வாய், சூரியன் ஆகிய ஐவரும் இயற்கை பாவ கிரகங்கள் ஆகும். இவற்றில் சூரியன் அரைப்பாவர், செவ்வாய் முக்கால் பாவர், சனி, கேது, ராகு ஆகியோர் முழு பாவிகள். இவர்கள் ஐவரும் தன்னிச்சைக்காக, அதாவது தனது விருப்பத்திற்காக மட்டுமே செயல்படும் தன்மையை கொண்டவர்கள். சூரியன் என்பவர் அரசர், அனைவரையும் அடக்கி தனது கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பவர். செவ்வாய் என்பவர் தளபதி, போர் படைகளுக்கு தலைமை தாங்குபவர். இவருக்கு ஈவு இரக்கம் என்பது துளி கூட கிடையாது. சனி என்பவர் முரட்டுத்தனமான பிடிவாதமும் பொறாமையும் நிறைந்தவர். கேது, ராகு இருவரும் பிறரை முழுமையாக மறைத்து தன்னை முன்னிலைப்படுத்துவார்கள். இவர்கள் ஐவரும் மனிதனுக்கு அழிவை தரக்கூடிய மும்மலங்களான காமம், குரோதம், லோபம் ஆகியவைகளில் நடுநாயகமாக வீற்றிருக்கும் குரோதத்தை அதிகப்படியாக உற்பத்தி செய்து மனிதர்களுக்கு வழங்கும் தன்மையை கொண்டவர்கள். இவர்கள் ஐவரும் மனிதர்களுக்கு அதிகப்படியான கஷ்டங்களை வாரி வழங்கும் இயல்பை கொண்டவர்கள். இவர்கள் யாருக்கு கஷ்டங்களை அதிகமாக கொடுப்பார்கள் என்றால், பிறரை பற்றி சிறிது கூட கவலை கொள்ளாமல் தன்னிச்சை, அதாவது தனது தேவைக்காக மட்டுமே பிறரை வஞ்சித்து கஷ்டப்படுத்தி அதில் சுகம் காண்பவர்களுக்காக மட்டுமே. கணியன் பூங்குன்றனாரின் வாக்கு என்னவென்றால், யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்பதாகும். பிறந்து வளர்ந்து மடியும் அனைத்து மரம், செடி கொடிகள், பறவைகள், விலங்குகள், மனிதர்கள் ஆகியவர்களில் இயக்கும் ஆத்ம சக்தி, உயிர் சக்தியானது ஒன்றேதான். உயிரை மறைத்து கொண்டு வெளியில் தெரியும் உடம்பால் மட்டுமே மாறுபட்டு நிற்கின்றன. இந்த உடல் அழியக்கூடியது, உயிராகிய ஆத்மசக்தி அழிவில்லாதது. இதனால்தான் கணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளீர், அதாவது நாம் அனைவருமே உறவினர்கள் ஆவோம் என்று கூறுகிறார். அவர் இரண்டாவதாக தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்றார்.
அதாவது கெட்டதும் நல்லதும் மற்றவர்களால் நமக்கு வராது, வரவே வராது. நாம் பிறருக்கு வாரி வழங்கிய கெட்டதும் நல்லதுமே நமக்கு திருப்பி வருகின்றன. இதையே தான் நியூட்டன் தனது மூன்றாவது விதியில் ஒவ்வொரு விசைக்கும் அதற்கு சமமான எதிர்விசை ஒன்று உண்டு என்று கூறுகிறார். இதையேத்தான் நம் முன்னோர்கள் பாவத்தை சேர்க்காதே புண்ணியத்தை சேர் என்றார்கள். இதில் பாவம் என்பது நமது கடமையை தாண்டி நாம் பிறருக்கு செய்யும் தீமை, அதாவது கெடுதல்கள் ஆகும். புண்ணியம் என்பது நமது கடமையை தாண்டி நாம் பிறருக்கு செய்யும் நன்மை, அதாவது நல்ல விடயங்கள் ஆகும். நாம் அனைவரும் இந்த உலகம் என்ற நாடக மேடையில் தனித்தனியான நாடக நடிகர்கள் ஆவோம். நாம் ஏற்றுக்கொண்டு இருக்கும் கதாபாத்திரத்திற்கு ஏற்ற தகுந்த செயல்பாடுகளே கடமை எனப்படுகிறது. இதையே தான் கீதையில் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று கண்ணன் சொல்கிறான். அவன் நடத்தும் நாடகத்தில் நாம் அனைவரும் நடிகர்கள் ஆவோம். ஒவ்வொரு ஆணும் மகன், சகோதரன், கணவன், தந்தை, பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா, மாமா, நண்பன் போன்ற பல்வேறு கதாபாத்திரங்களிலும் ஒவ்வொரு பெண்ணும் மகள், சகோதரி, மனைவி, தாய், பெரியம்மா, சின்னம்மா, பாட்டி, அத்தை, நண்பி போன்ற பல்வேறு கதாபாத்திரங்களிலும் நடித்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த பிறவியில் அவரவர் கதாபாத்திரத்தின் வேலை முடிந்தவுடன் இந்த உலகை விட்டு வெளியேறி விடுவார்கள். இதையே நாம் இறப்பு என்கிறோம். ஒருவர் இல்லாமல் போனாலும் மீதி உள்ள அனைவரும் அவரவர் கதாபாத்திரத்திற்கு உண்டான நடிப்பை, அதாவது செயல்பாட்டை செய்துதான் ஆக வேண்டும். ஆகவே புண்ணியம் செய்தால், அதாவது நாம் பிறருக்கு கொடுத்த நன்மைகளை மீண்டும் பிறவி எடுத்து அந்த நன்மைகளை பிறரிடம் இருந்து பெற்று அனுபவித்துத்தான் கழிக்க வேண்டும். அதேபோல் பாவம் செய்தாலும், அதாவது நாம் பிறருக்கு கொடுத்த தீமைகளை மீண்டும் பிறவி எடுத்து அந்த தீமைகளை, கெடுதல்களை பிறரிடமிருந்து பெற்று பல வகைகளில் கஷ்டங்களை அனுபவித்தே கழிக்க வேண்டும். கடமையை மட்டுமே செய்தால் மறுபிறவி இல்லை. இதில் மனிதர்களுக்கு கஷ்டங்களை வாரி வழங்கும் ஏஜென்ட்டுகளாக, அதாவது தோஷங்களை கொடுக்க அதிகாரம் பெற்றவர்களாக இந்த ராகு, கேது, சனி, செவ்வாய், சூரியன் ஆகியோர் பதவி வகிக்கிறார்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.